என்ன சார் சாரிப்பா இன்னிலிருந்து என்ன சார் திடீர்னு எந்த தப்பும் பண்ண மாட்டேங்கிறேன் கோட்டீஸ்வரர் அருண் மேத்தா வீட்டில இருந்து மேனேஜிங் டைரக்டருக்கு ஒரு ஃபோன் வந்தது அவ்வளவுதான் சன்னுக்கும் உனக்கும் ஏதாவது தகராறா புரியுது சார் நெஞ்சில குத்த முடியாத பேடிக்கு பசங்க குத்துறானுங்க என்னால ஒன்னும் செய்ய முடியல பரவாயில்ல சார் நான் வரேன் உங்களுக்கு என்ன சார் வேணும் டீட்டிலி சார் உங்களுக்கு ஒரு டீ ஒரு டீ போடுவா அது வரைக்கும் கருப்பு சட்ட அவன் பிள்ளை கிட்ட விளையாடுற எலும்பெல்லாம் எண்ணும் Áійá! Hæjar! Hæjar! Ájár!

அடி என்னடா இது அம்மா நான் பாட்டு கார் பட்டிக்கிட்டே இருந்தம்மா இந்த பிரியா கண்ணுல தூசி விழுந்துருச்சு ஊதி விட்டா போடு நழுதா அதான் ஊதி விட்டேன் கையோட கூட்டி பிரியா என்னங்கடா வந்துட்டியா நடந்த மேட்டரே அக்குவேரா ஆனிவர் ஆண்டிட்ட சொல்லு நான் பாஸ்வ போயிட்டு ஒரு முத்தம் கொடுக்கணும் ஆசையா இருக்குன்னு சொன்னா எனக்கு நடந்து போச்சு திடீர்னு பிடிச்சு

வக்கீல் தங்கச்சிங்கறத பாயிண்டோட ப்ரூவ் பண்றியா? ஆதி எடுத்துட்டோ நான் உன் பின்னாடி சுத்தி சுத்தி வரேன். இருந்தாலும் நீ என்ன ஏத்துக்க மாட்டேங்கற. இதுக்கு ஈபி தொப்படி என்ன தண்டனை தெரியுமா? ம்ம். இந்த சிறையில ஆயில் கேடியா இருக்கனோம்னா தண்டனை கொடுப்பாங்க. ஐ அம் ரெடி. ஏய், பொறுக்கி. டேடி சொன்னா? ஆ? இன்னொரு தட்னதான் சொல்றிய தட்டுற ரூட்ல கிராஸ் பண்ற நீ செய்யறது நியாயமா இருந்தா நான் பண்ண மாட்டேன் அநியாயமா இருந்தா அடியாளான் கூட கைமா கைமா பண்ணிடுவேன் ஜாக்கிரதை

ராத்திரி எட்டு நாற்பதுக்கு ஆமா ர அதுக்காகத்தான் அரெஸ்ட் பண்ண செட்டி ரோட்ல ஆட்டோ ஓட்டினாவே அரெஸ்ட் பண்ணுவீங்களா கேள்வி இது ஆட்டோ ஓட்டி அஞ்சு வயசு குழந்தைய அதே இடத்துல அடிச்சு கொண்டு இருக்க அப்புறம் கதையா சொல்றேன் குழந்தைய கொண்டுட்டு ஆட்டோவை கூட நிறுத்தாம அங்க இருந்து அப்காண்ட் ஆயிருக்கிறேன் இந்த போய் கேச எம்மல போடுரத்துக்கு எவன் கிட்ட லஞ்ச வாங்க ஏய் ஜேசனுக்கு வா எவன்ன சொல்றேன் விஜய் நீங்க கவலைப்படாதீங்க ஆட்டி நான் பாத்துக்கறேன் உன் பேர் என்ன விஜய் அப்பா பேரு எங்க அம்மா பேரு மகாலட்சுமி உங்க அப்பா பேர் என்னடா எங்க அம்மா பேரு மகாலட்சுமிடா என்னடா அப்பன் பேரை கேட்டா அம்மா பேரையே சொல்லிக்கிட்டு இருக்கிற அப்ப இல்லாம பிறந்தியா நீங்க அப்ப இல்லாம பிறந்தியா மரியாதை கொடுத்தாதான் மரியாதை கிடைக்கும் போலீஸ் காரன என்ன கடவுள் நினைப்பா யார் பப்ளிக் சர்வன்ட் அண்டர்ஸ்டாண்ட் நாங்க கட்டுற பணத்துல சம்பளம் வாங்கிட்டு இருக்கிற ஒரு கூலிக்கார ஞாபகம் வச்சுக்க இவ்வளவு நேரம் என்ன நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருந்ததே தப்பு ஓ இஷ்டத்துக்கு கேஸ் எழுதுவேன் ஓ இஷ்டத்துக்கு லாக் அப்ல ஓ இஷ்டத்துக்கு அடிச்சு கொடுமைப்படுத்துவேன் இதையெல்லாம் தாங்கிக்கிட்டு இருக்கிறதுக்கு எங்களை என்ன அடிமைங்கன்னு நினைச்சிட்டியா இல்ல ஒண்ணும் தெரியாத மடையங்கன்னு நினைச்சிட்டியா இனிமேலாவது பொதுமக்கள் கிட்ட மரியாதையா நடந்து கத்துக்க